வணக்கம் நண்பர்களே, எனக்கு என்னன்னே தெரியலங்க, திடீர்னு இந்த மாதிரி விருப்பத்தன்மை பிரச்சனை வந்து இருக்குங்க. நல்லா தாங்க உடலுறவுல ஈடுபட்டுட்டு இருந்தேன். நானும் என் மனைவியும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க. என்னன்னே தெரியலங்க, திடீர்னு இந்த வயது காரணமா, இல்லை பிபி சுகர் காரணமா, இல்லை நான் சிறு வயதில் பண்ண இந்த சுய இன்பம் காரணமான்னு தெரியலங்க. திடீர்னு சரி வர ஆணுறுப்பு வந்து விருப்பத்தன்மையே அடைய மாட்டிருக்கு. விருப்பத்தன்மை இருந்தாலும் நீண்ட நேரம் என்னால் உடலுறவுல ஈடுபட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை வந்து மெயினாக வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுங்க. இது புதுசாக வந்திருக்கு நம்ம கம்பெனியில். வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு வந்து 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. ஒரு மாத்திரை எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 11 மணி நேரம். அதுலேயே இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை எடுத்தோம்னா நம்ம உடம்புல 10 மணி நேரத்துலேருந்து ஒரு 11 மணி நேரம் உடம்புல பவர் அப்படியே இருந்துகிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு எப்படி இந்த சின்ன வயசில் ஒரு 18 17 வயசில் வந்து நம்மளுக்கு எப்படி நினைக்கும் போதெல்லாம் விருப்பத்தன்மை சும்மா சும்மா வந்து போகுதோ, நினைக்கும் போதெல்லாம் கணக்கு வழக்கு இல்லாமல் அந்த மாதிரி ஒரு விருப்பத்தன்மை வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா கம்பி போல கடப்பாறை போல நல்லா ஒரு 30 mm ராடு போல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து இது நம்ம வெளிநாடுகளுக்கு கொடுத்துட்டு இருந்த ஒரு மருந்து. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி வெளிநாடுகளில் கொடுத்துட்டு இருந்த ப்ராடக்ட்டுகள் மக்களுக்காக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷலான ஒரு மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையும் கிடையாது, ரொம்ப லோவும் கிடையாது. நார்மலான ஒரு ப்ரைஸில் வந்து இந்த மூலிகை மாத்திரையை வந்து நம்ம கொடுக்க போகிறோம் மக்களுக்கு. அதுவும் இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த புதிய மருந்து நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுகளையே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்பெஷலு. ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விருப்பத்தன்மை நல்லா வருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் மணி கணக்கில் உடலுறவுல ஈடுபடலாம். விந்துன்றது முந்தவே முந்தாதுங்க. அப்படியே கம்மு போட்டு ஒரு ஓட்டை இருக்குன்னா ஓட்டையில் எப்படி பேஸ்ட் போட்டு அடைச்சிட்டாங்கன்னா எப்படி உள்ளே அடைஞ்சிருமோ அந்த மாதிரி இந்த விந்து வந்து உள்ளே தான் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. அப்போ எப்படி தான் சார் வெளியே வரும், எனக்கு எப்படி தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் பொறுத்து தான் விந்து வெளியேறும். விந்து வெளியேறினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் விருப்பத்தன்மை குறையாது. நீங்கள் பாட்டை கண்டினியூவாக வந்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய ஆசை தீர வந்து பெண்ணை அனுபவிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அற்புதமான அருமருந்துங்க. எனக்கு காமமே அடங்கலை, உணர்ச்சியே அடங்கலை, எனக்கு உணர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கு, எனக்கு என்னதான் என் மனைவி கூட, என் மனைவி அப்படியே சினிமா நடிகர் மாதிரி உலக அழகி ரதி மாதிரி இருக்கா, ஆனால் நான் என்னதான் அவ கூட படுத்தாலும் நான் வந்து கையடித்து இந்த விந்துவை வெளியே விட்டாதான் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்குமே இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா சொர்க்கத்துக்கே போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதில் முழுக்க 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 சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி மூலிகைகளும் மட்டுமே சேர்த்து தயாரிக்கக்கூடிய சூப்பரான ஒரு பொருளுங்க. அது மட்டும் இல்லை, இது யார் யாரெல்லாம் சாப்பிட்லான்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. இந்த மருந்தை யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்க கணக்கு வழக்கே இருக்காது. நம்மளாம் வந்து சாப்பாடு சாப்பிட்றோமோ இல்லையோ, டீ காப்பி சாப்பிட்றோமோ இல்லையோ, ஸ்நாக்ஸு சாப்பிட்றோமோ இல்லையோ, காலையில் ஏந்திரிச்சதும் பல்லு விளக்குறோமோ மூஞ்சி கழுவுறோமோ இல்லையோங்க, பாத்ரூமுக்குள்ளே போயிட்டு உக்காந்தோம்னா கற்பனையில் வாழாத நடிகை கிடையாது, அனுபவிக்காத நடிகை கிடையாது, பொண்ணுங்க கிடையாது. அந்த மாதிரி கற்பனையிலே வந்து கையடிச்சு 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 கணக்கு வழக்கு இல்லாமல் விந்து தண்ணியை வெளியே வீணடிச்சவங்களுக்கு இது சூப்பராக கேட்கும். அந்த மாதிரி வீணடிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு உணர்ச்சி இருந்திருக்கும். சின்ன வயசில் அதிகப்படியான விருப்பத்தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அவங்களாம் வந்து தவறுதான ஒரு பழக்கத்தினால சுய இன்பம்ன்ற ஒரு பேரை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு கையடித்து விந்து வெளியே விடுறதுனால என்ன ஆகும் அவங்களுடைய நிலைமை அப்படின்னா, காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை வந்து இருக்கும். ஆனால் அந்த டைமிங் கிடைக்கும் இல்லையா, விந்து வெளியேறக்கூடிய நேரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அவங்களெல்லாம் வந்து மணி கணக்கில் கைப்பழக்கம் பண்ணாலுமே விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. காலப்போக்கில் அந்த நரம்பு எல்லாமே பாதிக்கப்பட்டு என்ன பண்ணுன்னா, படிப்படியாக ஒரு அரை மணி நேரம் ஆகும், அடுத்தது கால் மணி நேரம் ஆகும், அடுத்தது 10 நிமிஷம் ஆகும், 5 நிமிஷம் ஆகும், 2 நிமிஷம், 1 நிமிஷம், அதுக்கப்புறம் வந்து அவங்க பெண் உறுப்புகளை டச் பண்ணும் போதே வெளியேற நிலமெல்லாம் வந்துருங்க. இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் கவலையே பட வேணாம். தப்பு பண்ணது பண்ணிட்டீங்க, எந்த ஒரு கவலையும் தேவையில்ல. நம்மக்கிட்ட இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ஸ்பெஷல் மெடிசன் உங்களுக்காகவும் வயதானவர்களுக்காகவுமே தயாரிக்கப்பட்ட சூப்பரான ஒரு மெடிசன். இந்த மெடிசனை நீங்கள் எடுத்து பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணிக்கணக்கில் வந்து உடலுறவுல ஈடுபட முடியும். சும்மாலாம் நான் விளையாட்டுக்கெலாம் சொல்லலை. ஒரே ஒரு மாத்திரை எடுத்திங்கன்னா அந்த மாத்திரை 10 மணி நேரம் உங்கள் உடம்புல வந்து மருந்து ரியாக்ட் ஆகிட்டு இருக்கும் நேச்சுரலாக. நீங்கள் எப்பப்போ நினைக்கிறீங்களோ அப்பப்போல்லாம் வந்து நீங்கள் உடலுறவுல ஈடுபட முடியும். கணக்கு வழக்கு இல்லாமல் ஈடுபடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு தோராயமாக 5லேருந்து 6 தடவை உங்களால் உடலுறவுல ஈடுபட முடியும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. நீங்கள் தர காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். அதேமாரி இந்த மூலிகை மருந்தை சாப்பிட ஏதாவது வயது தடை இருக்குமா, இது நான் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, எனக்கு 55 ஆகுது, 45 ஆகுது, 35 ஆகுது, 65 ஆகுது, 75 ஆகுது, 85 வயசு ஆகுது சார், ஆனாலும் எனக்கு இந்த ஆசை வந்து தீரலை, ஈடுபடலாமா அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வயது என்பது ஒரு நம்பர், அவ்வளோதான். அது வந்து அதுக்கும் இந்த இல்லற வாழ்க்கைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
இந்த மாத்திரையை போடும்போது உங்களுக்கு ஒரு 18-20 வயசில் எப்படி விருப்பத்தன்மை இருந்ததோ அதுக்கு டபுள் மடங்கு வந்து விருப்பத்தன்மை வயதானவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதேமாரி மணிக்கணக்கில் நீங்கள் வந்து விந்து வெளியேறாமல் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக உங்களுடைய துணைவி கூட நீங்கள் தாராளமாக உல்லாசமாக இருக்க முடியும். அதுக்காகவே தயாரிக்கப்பட்டது தான். சார் எனக்கு பிபி இருக்குது சார், சுகர் இருக்குது சார், நான் ஹார்ட் பேஷண்ட் சார் அப்படின்னு சொல்கிறீங்களா? கவலை வேணாம். நம்மளது வந்து கெமிக்கல் மருந்தெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க மூலிகை மருந்துன்றதுனால ஹார்ட் பேஷண்ட்டும் சாப்பிட்டுக்கலாம், பிபி சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிட்டு கொள்ளலாம். எந்த ஒரு பயமும் தேவையில்ல, எந்த ஒரு பதட்டமும் தேவையில்ல. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். சார் இதில் ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து சரியாகுமே தவிர இதனால எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா லைஃப்பில் ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட மருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உயிர் இருக்கிற வரைக்குமே சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னே கூட சொல்லலாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. சரிங்களா? அது மட்டும் இல்லை சார், இப்போ வந்து நான் போதை பொருளால் அடிமையாயிட்டேன். என் ஃப்ரெண்டு சொன்னான் கல்யாணம் பண்ண புதுசில் மச்சான் நான்லாம் வந்து ஒரு குவார்ட்டர் போட்டுட்டு போவேன், ஒரு பீர் போட்டுட்டு போவேன், சரக்கு அடிச்சுட்டு தான் மச்சான் போவேன், மணிக்கணக்கில் விந்து வெளியேறாமல் நான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன் மச்சான் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பினான். நான் அந்த பழக்கம்லாம் இல்லாமல் தான் இருந்தேன். சரி நம்ம மனைவி கூட சந்தோஷமாக இருக்கணுமே, நம்ம தான் சின்ன வயசில் கைப்பழக்கலாமா பண்ணிட்டோமே, கைப்பழக்கம் பண்ணதுனால விருப்பத்தன்மை இல்லையே, சரியா விருப்பத்தன்மை இருந்தாலும் நம்மளால் உடலுறவுல நீண்ட நேரம் ஈடுபட முடியலையே, அதனால் வந்து இப்போ நம்ம சரக்கு சாப்பிட்டுட்டே போவோம், மனைவி கூட என்ஜாய் பண்ணலான்னு என்ஜாய் சொல்லியிருப்பான். நீங்களும் அதை நம்பி போயிருப்பீங்க, அதேமாரி என்ஜாயும் பண்ணியிருப்பீங்க. காலப்போக்கில் என்ன ஆகும்னா அந்த குடிக்கு நீங்கள் அடிமையாயிட்டு குடியிலிருந்து மீண்டு வரத்தே ரொம்ப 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 கஷ்டமாயிடும். மீறி மீண்டு வந்தாலும் உங்களால் உடலுறவுல ஈடுபடவே முடியாது. வச்ச அடுத்த நிமிஷமே வந்து விந்து வெளியேறிடும், ஒரு நிமிஷத்துலேயோ 2 நிமிஷத்துலையோ. இல்லை சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுறுப்புக்குள்ளே அந்த ஆணுறுப்பு நுனி டச் ஆகும்போது அதிகப்படியான உணர்ச்சி ஆகிட்டு டப்புன்னு அப்படியே வெளியே விந்து வெளியேறிடும். நான் நம்மள எதிர்க்க இருக்க அந்த லைஃப் பார்ட்னரும் சரி, நம்மளுடைய அந்த இதுக்காக ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு பார்ட்னர் என்ன பண்ணுவாங்களா, கேவலமாக ஃபீல் பண்ணிவிடுவாங்க. என்னடா இவனால் வந்து நம்ம பெண்ணுறுப்புக்குள்ளே விட்டு ஒரு 2 பஞ்சு கூட பண்ண முடியல, இவெல்லாம் என்ன ஆம்பளை, இவனை ஏன் கல்யாணம் பண்ணோம், இவனையே நம்ம லவ் பண்ணுறோம், இவனை விட்டுட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க திங்க் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காங்க. இப்போ இருக்க பெண்களுக்கு எந்த ஒன்றுமே சொல்லித்தர தேவையில்ல, ரொம்ப மெச்சூரான பெண்கள் தான். ஏன்னா இப்போ லவ் பண்ணுறதும் சரி கல்யாணம் பண்ணுறதும் எதுக்காக அப்படின்னா காசு பணம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த இல்லற வாழ்க்கை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் பல நடக்க தான் செய்யும். இதெல்லாம் தவிர்க்கணும் நீங்கள் அப்படின்னா எங்களுடைய மூலிகை மருந்து உங்களுக்கு கடவுள் போல இருந்து சித்தர்களால் அருளப்பட்டதுங்க. இது நாங்களாம் ஒன்றும் இன்னைக்கு நேற்று தயாரிக்கலை. சித்தர் காலத்திலிருந்தே, ராஜா காலத்திலிருந்தே எங்களுடைய முன்னோர்கள் வந்து தயாரித்து மக்களுக்கும் ராஜாக்களுக்கும் கொடுத்து வந்துட்டுருக்காங்க. அன்று முதல் இன்று வரை நாங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா மூலிகை கொண்டு தான் தயாரிச்சுட்ருக்கோம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்காது. சிலருக்குலாம் எந்த ஒரு கட்டப்பழக்கமே இருக்காது. ஒரு தம்மு கூட அடிக்க மாட்டான், ஒரு பாக்கு போட மாட்டான், ஒரு பீடி சிகரெட் எதுவும் போட மாட்டான். ஆனால் அந்த ஆண்மை குறைவு பிரச்சனையை அவனை தாக்கிட்டு இருக்கும். பிபினால தாக்கியிருக்கலாம், சுகர்னால தாக்கியிருக்கலாம். இது ரெண்டுமே இருக்காது. ஆனாலும் சரியாக விருப்பத்தன்மை இருக்காது. விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் வயதானவர்களாகவும் இருக்கலாம், இல்லை நடுத்தர வயதும் இருக்கலாம். நடுத்தர வயதுன்றது 35லேருந்து ஒரு 45 55 கூட சொல்லிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தும் போது நல்லாவே வேலை செய்யும். இந்த ஒரு மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையுமே வந்து சரி செய்யுங்க. இந்த வியாதி அந்த வியாதி அப்படி இப்படி அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இதை யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை யூஸ் பண்ண எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. வயது என்பது ஒரு நம்பர், அவ்வளோதான். 105 வயதாக இருந்தாலும் இல்லை 200 வயதாக இருந்தாலும் இதை சாப்பிடும்போது ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸ்ட்ரென்த் ஆகிட்டு ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய ரத்தோட்டம் சீராகுங்க. அதேமாரி ஆணுறுப்பு வள வளன்னு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்பி போலையும் கடப்பாறை மாதிரியும் நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரைகளுக்கு மட்டுமே உண்டு. அதனால் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். அதேமாதிரி சார், நான் பல இடங்களில் வாங்கிட்டேன், ஆன்லைனில் பார்த்து வாங்கினேன், அங்கே பார்த்து வாங்கினேன், இங்கே பார்த்து வாங்கினேன், ஆனால் வந்து ரிசல்ட்டே இல்லை அப்படின்றவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், எப்பயுமே நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இப்படி சாப்பிட்லாமா, இல்லை என்ன பண்ணணும், எனக்கு இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குது உடம்புல, இது எடுக்கலாமா கூடாதான்னு ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தும் போது தான் நல்லா வேலை செய்யும். அது எங்ககிட்ட நல்லாவே இருக்கும். அந்த கன்சல்டிங் எல்லாமே கரெக்டாக நாங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து வாங்கிறீங்க, சிலருக்கு விருப்பத்தன்மை வந்து ஒரு 70% இருக்குது, 80% இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கவலையப்பட வேணாம். நீங்கள் மருந்து வாங்கிட்டு ஒரு மாத்திரையோ 2 மாத்திரையோ எடுத்து பார்த்துட்டு ஓகே சார், இருந்தாலும் எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும்னு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா தயவு செஞ்சு எங்ககிட்ட அந்த மாதிரி சொல்லி கால் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு காசுமே எக்ஸ்ட்ரா தராமல் எங்ககிட்ட அந்த மருந்து ரிட்டர்ன் அனுப்புகிற ஒரு நாள் நாங்கள் மறுபடியும் பவர் லேபில் விட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்த்து இன்னும் பவராக மாற்றி கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு நாள் ஆகும். இந்த 2 நாள் மட்டும் வெயிட் பண்ணால் போதும். எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செஞ்சு உடனே கொடுத்துருவோம். அதேமாரி கேஷ் ஆன் டெலிவரிலாம் கேட்குறீங்க. எங்ககிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஏன்னா இது மேனுஃபேக்சரிங் கம்பெனி. எங்கள் கம்பெனியில் நீங்கள் டைரெக்டாக வந்து வாங்குறதுனால வாங்கி கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Google Pay, PhonePe, online payments எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா 11, 12 மணிக்கெலாம் வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். வேறு ஸ்டேட்டு வேறு மாநிலம் இங்கே இருந்தீங்கன்னா ஒரு நாள் கூட வரும், அவ்வளோதான். குக்கிராமமாக இருந்தால் ஒரு நாள் கூட வரும், சரிங்களா? ஆனால் எல்லா தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாக்குள்ளே எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் எங்களுடைய சர்வீஸ் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்காது, நம்பி வாங்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று நாங்கள் சேல்ஸ் பண்ணல, கிட்டத்தட்ட 10 வருடமாக இந்த ஆன்லைனில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுவும் யூடியூப்பில் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் சேனல் எப்போ ஓப்பன் ஆச்சு அப்படின்றத பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதேமாரி எங்களுடைய மருந்துகள் எங்கள் கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எந்த ஒரு ஆன்லைன்லையுமே நாங்கள் கொடுக்கறது கிடையாது. அதனால் எங்களுடைய ப்ராடக்ட் வேணும்னா இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா மட்டும்தான் ப்ராடக்ட் கிடைக்கும். அதேமாரி ப்ராடக்ட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்குது, எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு தான் நான் 990 ரூபாய்க்கு வாங்கினேன், 900 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. நாங்களே அவேர்னஸ் வீடியோ நிறைய போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி வாங்காதீங்க, இப்படிலாம் எங்களுடைய வீடியோ எடுத்து போட்டு மக்களை ஏமாத்துறாங்க, நீங்கள் தயவு செஞ்சு அங்கே போய் வாங்காதீங்க. எங்களுடைய ப்ராடக்ட் வேணும்னா எங்ககிட்ட நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதையும் மீறி நீங்கள் போய் வாங்குறீங்கன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பார்த்து எங்கே வாங்கணுன்றது முடிவு பண்ணி வாங்குங்க. அதேமாரி மருந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் மூலிகை தான், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. வயது வரம்பு இல்லாமல் யார் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கான் அழுத்திட்டிங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய நோட்டீஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நோட்டீஸாக வரும் வீடியோ போடுறது எல்லாமே. அது மட்டும் இல்லைங்க, நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.